வணக்கம். பாடலாசிரியர் கந்தசாமி பேசுகிறேன். இப்போது நம்ம வந்து கோடை, நம்ம ஏற்கனவே நம்ம பல பதிவுகளில் தொடர் கல்வி, விவசாயம் தொடர்புபடுத்தப்பட்ட தொடர் விவசாய கல்வி ஊக்கமூட்டுதல், விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், கள அனுபவங்கள், ரிசர்ச், அக்ரி ரிசர்ச், அக்ரி முடிவுகள், விவசாயத்தில் ஒவ்வொரு விவசாயத்தில் உள்ள முடிவுகள், உதாரணத்துக்கு உளுந்து விவசாய முடிவுகள், கடலை, தட்டைப்பயிர், இந்த மாதிரி பல ஊடுபயிர்கள், பாசிப்பயிறு, இந்த மாதிரி பல பயிர்களுடைய தகவல்களை நம்ம கள அனுபவ பாடமாக உங்களுக்கு கொடுத்தோம். இதில் விவசாய மாணவ செல்வங்கள், ஆர்வலர்கள், கல்வியாளர்கள், விழிப்புணர்வாளர்கள், விவசாய தொழிலாளர்கள் எல்லோருமே இந்த கருத்துக்களை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து வந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து இந்த தகவல்கள் வருவதற்கு நம்மளுடைய சேனலை வந்து Subscribe பண்ணுங்கள். KANDASAMY KK TV சேனலை Subscribe பண்ணுங்கள். தொடர்ந்து ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. மற்றவர்களுக்கும் நீங்கள் இந்த விஷயத்தை தெரியப்படுத்துங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் கல்வியாளர்களுக்கும் தெரியப்படுத்தி தொடர்ந்து Subscribe செய்யுங்க. இப்போது பாருங்கள், நாம் ஏற்கனவே செய்த விவசாயத்துக்கு பிறகு கோடை விவசாயம் அதை நம்ம இப்போ தொடங்கியிருக்கோம். கோடை விவசாயமாக பாருங்கள், எள்ளு போட்டிருக்காங்க. மானாவாரி நிலம்தான் இது. மானாவாரியில் எள்ளு போட்டிருக்கோம். எள்ளுக்கு உள்ளுக்கு ஊடு பயிராக கடலை போட்டிருக்கோம். எள்ளுக்கு உள்ளுக்கு கோடை பயிராக ஊடு பயிராகவும் கடலையை போட்டிருக்கோம். கோடை பயிர், இந்த கோடை பயிர் ஊடு பயிர் கடலை செடியை இதை நம்ம காவுந்து பண்ணி விவசாயம் விளைய வைக்கணும். இதனால் வரைக்கும் மழைக்காலம் பருவ சீசன் வந்து மழைக்காலம். அந்த மழைக்காலத்தில் நம்ம கடலை வந்துருச்சு, மற்ற பயிர்கள் வந்துருச்சு. கோடையில் நம்ம கடலை பயிர் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். எள்ளுக்கு வந்து நல்ல ஓரளவு மழையினம் இருந்து வெப்பம் நல்லா அடிச்சிச்சு அப்படின்னாக்க எள்ளு நல்லா செடி உருவாகும். அதே மாதிரி கடலைக்கும் வந்து கூடுமான அளவு நிறைய வெப்பம் இருந்து ஓரளவுக்கு தண்ணி வசதி இருந்தாக்க கடலையும் வந்து நல்லா பூக்கும், காய்க்கும், நிறைய பலன் கொடுக்கும். அந்த மாதிரி வகையில் வரும் பொழுதுங்க, இப்போது நமக்கு தொடர்ந்து நம்ம விவசாய கல்வியை வந்து பாடமாகவும் லெசன் ஆஃப் the சப்ஜெக்டாகவும் உங்களுக்கு நடத்துறதுக்கு தயாராக இருக்கிறேன்.
தொடர்ந்து உங்களுக்கு இப்போ ப்ராக்டிக்கல் அனுபவங்களை, ஒரு விழிப்புணர்வை ஒரு கதை வடிவத்தில் உங்களுக்கு நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். இதை வந்து நம்ம முதல்ல புரிதலை ஏற்படுத்திக்கணும், விவசாய ஆர்வம் ஏற்படணும், மாணவ செல்வங்கள் புதிதாக விவசாயிகள் நிறைய உருவாகணும், விவசாயம் படிக்கிறவங்க அவங்களுக்கும் புரிந்துணர்வு ஏற்படணுங்கிறக்காண்டி நம்ம முதல்ல களக்கல்வியை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் போக போக எஜுகேஷனல் சப்ஜெக்ட் கல்வியை வந்து நம்ம உள்ளே கொடுப்போம். மெது மெதுவாக நம்ம சப்ஜெக்ட் கல்விக்கு உள்ளே போகலாம். இப்போ என்ன அப்படின்னா, இந்த கோடைக்கடலை இந்த பயிரை நம்ம காவுந்து பண்ணியாகணுங்க. இது நமக்கு ஒரு சவாலான ஒன்று தாங்க. இது வந்து ஒரு போராடி தான் நம்ம இதை வந்து வெற்றி காண வேண்டும், இதில் வந்து விளைவிக்க வேண்டும். சவாலான ஒன்று தான். இந்த சவாலான ஒன்றான இந்த ஒரு விவசாயத்தை வந்து நாம் எப்படியெல்லாம் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி, தொழில்நுட்ப யுக்திகளை பயன்படுத்தி இதை விளைய வைக்கணுமோ, விளைய வைக்கக்கூடிய முயற்சிகள்லாம் நாம் செய்யணுங்க. இப்போதைக்கு நாம் இதை நல்லா உழவு செஞ்சு இப்போதைக்கு விதையை போட்டு விதையை உருவாக்கியிருக்கிறோம். கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு 7 நாள் முடிஞ்சுங்க. 7 நாள் முடிஞ்சு 8 நாள் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த பயிர் கடலை செடியானது பயிர் இப்படி வந்திருக்குங்க. கடலை பயிர் செடி இப்படி வந்திருக்குங்க. எள்ளு செடியை ஆங்காங்க கலப்பாக தெளிவாக கலக்க பாருங்க இருக்குது. எள்ளு செடி பாருங்க இருக்குது. எள்ளு விவசாயம் ஊடு பயிர். எள்ளுக்கு வந்து லேசாக ஈரம் வந்து பனி தொடர்ந்து பெஞ்சாவே எள்ளு வேகமாக ஓடியாந்துடும். இதில் எள்ளு வந்து கொஞ்சம் அடர்த்தியாக தான் இருக்குதுங்க. ஏன்னா நம்ம கடலை களை வெட்டணும். அப்போது வந்து களை வெட்டும் பொழுது ஈரம் மழை பெய்யும் போது ஈரம் ஏற்படும் பொழுது நம்ம பாதி எள்ளு செடி வந்து இதில் வந்து கொத்தி நம்ம மண் அணைக்கிறதுல உரமாயிரும். மீதி கலக்க கடலை செடி இருக்க போல் எள்ளு செடியும் கலக்க தான் இருக்கும். எள்ளு செடியை வந்து நல்லா கலக்க வந்தாலும் நல்லா திடகாத்திரமாக வரும். திடகாத்திரமாக வரக்கூடிய அந்த எள்ளு செடி நல்லா கலக்க இருக்கும் பொழுது அதோட காய்ப்புத்தன்மை, காற்றோட்ட வசதி இதெல்லாம் இருந்தாக்கா நல்லா நிறைய எள்ளு வந்து காய்க்குமுங்க. அந்த எள்ளு காய்க்கிறதுக்கு நாம் அந்த எள்ளு செடியாக வந்த பிறகு ஒரு 2-2.5 மாதத்தில் நல்லா தக்க ஈரம் இருந்தாக்கா, வெயில் இருந்தாக்கா நல்லா திடாரிச்சு நல்லா பெரிய அளவில் உயரமாக நல்லா வளருங்க. எள்ளு செடியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு important points, note this point, இது வந்து நீங்கள் குறிப்பில் எடுத்துக்கிறணும். அந்த எள்ளு செடியுடைய தலைப்பகுதி பாருங்கள் இருக்குது. ஒரு 2.75 மாதத்தில் எள்ளு செடியோட தலைப்பகுதியை வந்து கிள்ளி எடுத்துடணும். ஒவ்வொரு எள்ளு செடியிலையும் அந்த தலைப்பகுதியை வந்து கிள்ளி எடுத்துடணும். அப்படி எடுத்துட்டோம் போது, எடுக்கும்போது தான் அந்த எள்ளு செடியில் வந்து அது அது ஒரு தூண்டல் துளங்கள்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, தூண்டல் துளங்கள். அந்த தூண்டல் துளங்கள் வந்து அந்த எள்ளு செடியில் வந்து தலையை கிள்ளி எடுக்கும் பொழுது அது நிறைய பூக்கும் திறனை அதிகரிக்கும். எள்ளு செடியில் உள்ள தத்துவம் இம்பார்ட்டண்ட், முக்கிய தத்துவம் வந்து அந்த பூக்கும் திறன் அதிகரிக்கும். பூக்கும் திறன் அதிகரித்து நிறைய காய்கள் வந்து அந்த எள்ளு செடியில் உற்பத்தி ஆகும். நிறைய காய்கள் வந்து நமக்கு உற்பத்தி ஆனால் தான் நிறைய பலன் கிடைக்கும். அதுலேருந்து எள்ளு நிறைய பலன் கிடைக்கும். நமக்கு தேவையான மூலதனம் எந்த அளவு பயன்படுத்தியிருக்கோமோ அந்த அளவு நமக்கு அதில் ஈல்டு பலன் அதில் கிடைக்குமுங்க. இப்போது நம்ம அதுக்கான தயார் நிலையில் நாம் உள்ளோம். இப்போது நம்ம அந்த விவசாயத்தில் இந்த கடலை செடியில் இது உள்ள உள்ள எள்ளு செடி கடலை பயிர் வந்துக்கிட்டு இருக்குங்க. இப்படி இருக்குதுங்க நிலப்பாடு. இதை நீங்கள் மாணவ செல்வங்கள், விவசாய ஆர்வலர்கள், விவசாயம் படிக்கக்கூடிய பொறியியல் மாணவ செல்வங்கள், விஞ்ஞான மாணவ செல்வங்கள், விவசாய ஆர்வமாக செய்யக்கூடிய விவசாய தொழிலாளர்கள், விவசாயிகள் கவனத்தில் எடுத்துக்கிறணுங்க. எல்லா மனமும் வந்து உந்து சக்தியை, உள்ளுணர்வை விவசாயத்து மேலேயும் ஏற்படுத்திக்கிறணுங்க. ஏற்படுத்திக்கிட்டு நாம் விவசாயம் செழிக்க நம்மால் இயன்ற முயற்சிகளை தத்துவமான அறிவியல் நிபுணத்துவமான முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டு விவசாயம் செழிக்க உதவி செய்ய வேண்டும், விழிப்புணர்வை சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அடுத்த பதிவில் நம்ம சந்திப்போமுங்க. நன்றி, வணக்கம். பாடலாசிரியர் கா. கந்தசாமி, நாட்டுப்புறம்.